நான் சேலஞ்ச் பண்றேங்க, இது வந்து திமுக அணிக்கு ஸ்வீப்பா தாங்க இருக்கும், முப்பத்தஞ்சு குறையாம வருவாங்கங்க. அதே மாதிரி மோடி இந்தியாவில் மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக வருவாருங்க. நம்ம லாஜிக்கில் சொல்றோம், இது நமக்கு ஒன்றும் பிரச்சாரம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா சந்திரசேகர் வந்து அதுல போல்டா இந்திரா காந்தியோட நின்று பதவி அனுபவிக்கிறதை விட எதிர்த்து வந்தார். ஏன்னா மற்ற மொரார்ஜி, வாஜ்பாய், அத்வானிக்கெல்லாம் எதிர்கட்சி, அவங்க இந்திரா காந்திகிட்ட காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, ஃபேஸ் பண்ணி தான் தீரணும், எதிர்த்து தான் தீரணும். மோடிக்கு எதிராக மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே வெளியேறி இருக்கார். இதை தாண்டி பாஜக இன்டாக்டா இருக்குது. உள்கட்சி அரசியல்லே மோடி பெற்ற வெற்றியை எந்த ஒரு இந்திய பிரதமரும் பெறலங்கிற அளவுக்கு இன்னைக்கு மோடி வந்து உள்கட்சி அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறார். குஜராத்தில் அவருக்கு அவர் கூட மினிஸ்டரா இருந்த அமித்ஷா தான் கட்சியை கட்சிக்கு தலைவராக இருந்தார். கட்சிக்கு இன்னைக்கு மூணாவது இடத்துல இருந்து ஆளுமை செய்யறாருன்னா உள்கட்சி அரசியல்ல மோடிக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை, எதுவும் இல்லை. இதான் உண்மை. இங்க போலி பெரியாரிஸ்டுகளுக்கு இது தெரியலையா, அல்லது மோடி ஒரு நீச்சு விமர்சிக்கப்பட்டவர் இவ்வளவு வெற்றியை பெறாதுங்கிறத மனம் புழுங்குறாங்களா? இங்க பெரியாரிஸ்ட் தானா போலிகளான்னு தெரியல.
F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy சார் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார் சார் வந்து திமுக எவ்வளோ தூரம் விமர்சிச்சாரோ அந்த சைடில் வந்து ஆப்போசிட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ரொம்பவே தூக்கி விட்டுக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு அவரோட பதிவுலையுமே சரி, கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதிமுக இருபது இடத்துல ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கூட அவர் சொன்னார்.
இல்ல அதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் நடக்காதுங்க. நான் சேலஞ்ச் பண்றேங்க, இது வந்து திமுக அணிக்கு ஸ்வீப்பா தாங்க இருக்கும், முப்பத்தஞ்சு குறையாம வருவாங்கங்க. அதே மாதிரி மோடி இந்தியாவில் மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக வருவாருங்க. நம்ம லாஜிக்கில் சொல்றோம், இது நமக்கு ஒன்றும் பிரச்சாரம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா மோடிக்கு எதிராக ஒரு விபி சிங், ராஜீவ் காந்தி ஜோர் போபல்ஸ் திருடன்னு கொண்டு வந்து ராம்தன், மப்பி முகமது சையத், ஆரிஃப் முகமது கான், அருண் நேகர் இப்படி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஜன்மோர்ச்சா எம்பிக்கள் கொண்டு வந்து அவர் யூபி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், மிஸ்டர் கிளீன் ராஜ்புட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் வந்து போர்க்கொடி தொடுக்கும் போது வட இந்தியாவில் ராஜீவ் காந்தி வீழ்ந்தார். அவரோட எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் வந்தவர் குறைஞ்சு போயிட்டார். ஆனா இப்படிப்பட்ட ராஜ்புட் விபி சிங்க்கு இங்க இமேஜ் இருந்ததும் இல்லை, அந்த இஷ்யூ இங்க தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ இஷ்யூவும் இல்லை, சோசியலிலும் ராஜ்புட் ஓட்டுங்கிற எதுவும் இங்க இல்லை. ஸோ இங்க வந்து காங்கிரஸ் தான் எண்பத்தொன்பதுல ஜெயித்தது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக சந்திரசேகர் அவர் எமர்ஜென்சி ஆதரிச்சுட்டு அனுபவிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவர் உள்ள இருந்து அவருக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கும்போது அவர் தெளிவா வந்து எதிர்த்தாரு. அவரைத்தான் இன்னைக்கு நாம சந்திரசேகரை ஒரு பெரிய லீடரா எமர்ஜென்சி எதிர்த்தாரு மதிச்சு மதிக்கிறோம்னா, அது சந்திரசேகருக்கு அந்த மரியாதை கொடுக்குறோம்னா ரெண்டு ஆப்ஷன் இருந்தும் எதிர்த்து நின்னார் பாருங்க. அதை வந்து அவரும் ராஜ்புட் தான், சந்திரசேகர் ராஜ்புட் தான். அதுவும் யூபி பீகார்ல பெரிய ஒரு இம்பாக்ட் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக கொடுத்தது. அதுவும் கூட அங்க பிராமின் ராஜ்புட் ஒரு ரைவலரி உண்டு பொதுவாட்டே யூபி பீகாருக்குள்ள. அப்போ பிராமின் டாமினேட்டட் கவர்மெண்ட்னு சொல்லும் போது ராஜ்புட்ஸுக்குள்ள அந்த இது அப்படி உருவாயிட்டே இருக்கும். ஒரு டைமுக்குள்ள அது வெடிக்கும். அந்த மாதிரி தான் சந்திரசேகர் வந்து அதுல போல்டா இந்திரா காந்தியோட நின்று பதவி அனுபவிக்கிறதை விட எதிர்த்து வந்தார். ஏன்னா மற்ற மொரார்ஜி, வாஜ்பாய், அத்வானிக்கெல்லாம் எதிர்கட்சி, அவங்க இந்திரா காந்திகிட்ட காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, ஃபேஸ் பண்ணி தான் தீரணும், எதிர்த்து தான் தீரணும். நம்ம சுப்பிரமணிய சாமி கூட அன்னைக்கு ஹீரோவா இருந்தாருங்கிறத இன்னைக்கு அவர் மேல நம்ம ஒத்த ஓட்டுன்னு நக்கல் அடிச்சு கிண்டல் பண்ணாலும் கூட அன்னைக்கு இருந்தாருங்கிறத நம்ம மதிச்சு தான் பேசுறோம்.
ம் ஆமா.
அந்த காலகட்டத்துல இந்திரா காந்தி கூட பயணிக்க வேண்டிய பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து சந்திரசேகர் ராஜ்புட் எதிராக வந்தாரு. கடைசியா வந்து ஜெகஜீவன் ராம் அவர் வந்து ஜெயபாமன்னு வெளியே வந்து இருபத்தி ஏழு சீட்டு கூட்டணிக்குள்ள வந்தாரு. டெல்லி இமா இமாம் சையத் இமாம் புகாரி அவர் வந்து இமாம்கள் எல்லாமே வந்து சஞ்சய் காந்திக்கு கட்டாய குடும்ப கடத்தலைக்கு எதிராக முஸ்லீம் மக்கள் திரண்டாங்க. முஸ்லீம் மக்கள் தான் அந்த இந்திரா காந்திக்கு வந்து சஞ்சய் காந்திக்கு வந்து தோல்வியை கொடுத்தாங்க. காரணம் அவங்களுக்கு அந்த இஷ்யூ பாதிக்கப்பட்ட இஷ்யூ இருந்தது. அதை சையத் டெல்லி இமாம் சையத் இமாம் புகாரி அவர் வந்து தெளிவா முஸ்லீம்கள் வந்து தோக்கடிக்கணும்னு பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக போல்டா அந்த முஸ்லீம் லீடர் நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணி எல்லாருமே நம்ம பார்த்தவங்க, நம்ம இருந்தவங்க. ஸோ அன்னைக்கு வந்து இந்திரா காந்தியை வாழ வச்சது அப்பர் காஸ்டும் முஸ்லீம்ஸும் தலித்தும் தான். அப்போ அவங்களுக்கு எதிராக அப்பர் காஸ்ட்ல சந்திரசேகர் எதிராக போயிட்டாரு. முஸ்லீம்ஸ்ல அந்த சஞ்சய் காந்தி நடவடிக்கையால டெல்லி இமாம் வந்து மற்ற இமாம்கள் வந்து எதிராக போயிட்டாங்க. ஷெட்யூல் காஸ்ட்ல அந்த ஜெகஜீவன் ராம் காங்கிரஸ் தான் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் சொல்லப்படும். பார்லிமெண்ட் போர்டிலே ஜெகஜீவன் ராம தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். பட் அதுக்கு முன்ன மந்திரி சேவையில சேர்க்க மாட்டேன்னாரு. காமராஜ் தான் கம்பல் பண்ணி ஜெகஜீவன் ராம் சேர்க்க வச்சாரு. அது அதுக்கு முந்தைய காலகட்டம். ஸோ ஜெகஜீவன் ராம் அவங்களுக்கு முழு தளபதியாட்டு பெரிய அளவில் இருந்தவரும் வெளியேறாரு. அப்போ ஜெகஜீவன் ராம் வெளியேற்றம், சந்திரசேகர் வெளியேற்றம், முஸ்லீம் இமாம்கள் வந்து எதிராக பண்றது, இந்த மூணும் வட இந்தியாவில் வந்து இந்திரா காந்தி அம்மையாரை வீழ்த்திச்சு. அதே இந்திரா காந்தி அம்மையார் தமிழ்நாட்டில் ஜெயித்தாங்க, ஆந்திராவில் ஜெயித்தாங்க, கர்நாடகாவில் ஜெயித்தாங்க. ஏன்னா அந்த சஞ்சய் காந்தியோட அந்த இஷ்யூ அங்க இல்லை, ஜெகஜீவன் ராம் வெளியேற்றமும் சந்திரசேகருக்குள்ள தாக்கமும் அங்க இல்லைங்கும் போது இங்க ஜெயித்தாங்க. இன்னைக்கு மோடிக்கு எதிராக மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே வெளியேறி இருக்கார். இதை தாண்டி பாஜக இன்டாக்டா இருக்குது. உள்கட்சி அரசியல்ல மோடி பெற்ற வெற்றியை எந்த ஒரு இந்திய பிரதமரும் பெறலங்கிற அளவுக்கு இன்னைக்கு மோடி வந்து உள்கட்சி அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறார். அவரே சூஸ் பண்ண குஜராத்ல அவருக்கு அவர் கூட மினிஸ்டரா இருந்த அமித்ஷா தான் கட்சியை கட்சிக்கு தலைவராக இருந்தார். கட்சிக்கு இன்னைக்கு மூணாவது இடத்துல இருந்து ஆளுமை செய்யறாருன்னா உள்கட்சி அரசியல்ல மோடிக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை, எதுவும் இல்லை. இதான் உண்மை. இங்க போலி பெரியாரிஸ்டுகளுக்கு இது தெரியலையா, அல்லது மோடின்னு ஒரு நீச்சு விமர்சிக்கப்பட்டவர் இவ்வளவு வெற்றியை பெறாதுங்கிறத மனம் புழுங்குறாங்களா? இங்க பெரியாரிஸ்ட் தானா போலிகளான்னு தெரியல. போலி பெரியாரிஸ்டுகள் பெருகிட்டாங்க, ஃபேக் பெரியாரிஸ்ட். அப்போ மோடி அந்த பெரிய ஒரு வெற்றிக்குள்ள இருக்கிறார். ஸோ அவருக்கு யூபியில கூடுதலா வந்து ஆர்எல்டி அவரு கூட்டணியில சேர்த்திருக்கிறாரு. இங்க கமலஹாசனை ஸ்டாலின் கூடுதலா கூட்டணி சேர்த்திருக்க மாதிரி தான் அது. அடுத்தபடியா கர்நாடகாவில் தேவகவுடாவை கூட்டணியில சேர்த்திருக்கிறாப்புல. பீகார்ல உபேந்திர குஷ்வாகா, கோரி கம்யூனிட்டி, மாஞ்சி இவங்களெல்லாம் கூடுதலா கூட்டணியில சேர்த்திருக்காங்க. ஏற்கனவே இருக்க அணி அப்படியே இருக்குது. அப்போ ஏற்கனவே இருக்க அணி டிஸ்டர்ப் ஆனது. உத்தவ் தாக்கரே அவர் லீடர். இங்க மகாராஷ்டிரால மட்டும்தான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கே தவிர மீதி வந்து ஒரே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாட்டு மோடி நிற்கிறாரு. பதினாலு பத்தொன்பதுக்கு பிறகு இருபத்தி நாலுலயும் ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிற்கிறாரு. அணியை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறாரு. எதிரணி கூட்டணி வந்து டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்தாலும் கூட மூணு முன்னாள் எம்எல்ஏக்கள் மாநில தலைவரே அதை எதுக்குறாங்க. அர்த்மெட்டிக்களும் அதுக்கு போதாது. மோடி ஐம்பத்தி ஏழு சதவீதத்துல இருக்கிறாரு. ஹரியானா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு மறுக்க வரல, சின்ன சின்ன இதுகள் இருக்குது. ஆனா மோடி பார்ட்டி பாஜக இன்டாக்டா தான் இருக்குது. அடுத்தபடியா குஜராத் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்துறதுனால அறுபது சதவீதம் இருக்கிற மோடிக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துட போறதில்லை. தமிழ்நாட்டில் இல்லாத இடம் ஒன்றும் மேட்டர் இல்லை. பஞ்சாப்ல நாலு சீட் இருந்தது, இன்னைக்கு தனித்தனியா நிற்கும் போது சீட்டுகள் குறையலாம். அல்லது அவர் ஒன்றோ ரெண்டோ வந்து இவங்களும் ஏதோ ஒன்று வரலாம், பெருசா பாதிச்சிடாது. தெலுங்கானாவில் ஏறி போறாரு மோடி. ஆந்திராவில் ப பத்தொன்பதுல கூட்டணி கிடையாது. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு இவர் பவன் கல்யாண்லாம் கூட்டணி இருக்கு, பாஜக ஆறு சீட்டு நிற்குது. ஸோ மீண்டும் மோடி அங்கே வருவாருங்கிறது உண்மை. இங்க ஸ்டாலின் ஸ்வீப் பண்ணுவாருங்கிறதும் உண்மை. சவுக்கு சங்கர் அது தெரிஞ்சுக்கிட்டே இருபது அதெல்லாம் சொல்றதுதான் சவுக்கு சங்கருக்கும் நமக்கும் கருத்தியல்ல வேறுபாடுகள் வரும். பட் ஸ்டாலின் எதிர்ப்பாளர்கள்லாம் அதை சவுக்கு சங்கர் சொல்றத ரொம்ப சந்தோஷமா படிச்சு வியூஸ் அதுக்கு அள்ளிக்கிட்டு பிச்சுக்கிட்டு போகும். நடைமுறையில அது உண்மையா வராது. வேணா நீங்க நாலாம் தேதி பாருங்களேன், அது நம்ம சொல்றது வந்து லாஜிக்கா தான் சொல்றோம். மோடிக்கு எதிராக யாரும் ரிவோல்ட் இல்லாதது போது பார்ட்டி இன்டாக்டா இருக்கும், ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கும் போது மோடி மேல நிற்பாருங்க சொல்றோம். அதே வேளையில இங்க ஸ்டாலின் வந்து வெற்றி பெற்ற அணி கூடுதலா கமலஹாசன் ஒரு பிரச்சார வலிமை கொண்ட எதிர்போட்டு இல்லாத கமலஹாசன் அந்த கூட்டணியில சேர்ந்திருக்காரு. தோத்து போன அணி ரெண்டாயிரத்தி இருக்கும் போது வந்து ஸ்டாலினுக்கு வெற்றி வாய்ப்பு, அதிகார பலமும் ஒரு முக்கிய பலங்கும் போது ஸ்டாலினுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இது நீங்க சவுக்கு சங்கருக்கு நோக்கம் என்னன்னா, ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னா சீமான் எழும்பிடக்கூடாது, எடப்பாடி கீழே போயிடக்கூடாது, சீமான் எழும்பிடக்கூடாதுங்கிறதான் சவுக்கு சங்கருக்கு அந்த ஆதங்கம். அதுதான் நமக்கும் சவுக்கு சங்கருக்கும் அந்த இதுல வந்து இந்துத்துவாவும் தமிழ் தேசியமும் அதிமுக பலகீனப்படுத்தி தான் எழும்ப முடியும். ஸோ அதிமுக ஃபைட்ல இருக்கு, இருபது சீட்டு வருது, இந்த மாதிரி கொடுத்தா அதிமுக வந்து வைப்ரண்டா இருக்கும். அந்த வேலையை தான் அவர் பார்த்தார். அதுல அவர் விருப்பம், அதுல நம்ம சொல்லலை. பட் கூட்டணி அமைக்க முடியாதுங்கிறதுல நம்ம சொன்னதான் நின்று சகோதரர் சவுக்கு சங்கர் சொன்னது நடக்கல. அதே மாதிரி இப்போ ரிசல்ட்டும் வந்து நம்ம சொன்ன மாதிரி தான் வரும், நான் உறுதியாக நம்புறேன். வரட்டு ரிசல்ட்டு, நம்ம நிச்சயமா நம்ம சொன்னது மேக்சிமம் பத்துக்கு எட்டு கரெக்டாக இதுவரை வந்துட்டு இருக்கு, இதுலேயும் வரும்னு நான் நம்புறேன். சவுக்கு சங்கர் சட்டத்தின் துணை கொண்டு தனக்குள்ள நீதியை தேடிக்கொள்ளணும், அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்.
சரிங்க சார், இவ்வளோ டீட்டெயிலாக தெளிவாக பேசுனீங்க. நமக்கு வந்து ஏன்னா இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நாவு தான். நான் அது நாவு அடக்கி இருந்ததுன்னா அது சவுக்கு சங்கருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்காது, அப்படிதான் இருக்கு. சரி சார், சீனோம் அவர் வந்து சட்டத்தை நோக்கி அவருக்குள்ள வந்த அந்த சட்டம் மூலியமாகவே வெளியே வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி சார், மீண்டும் பண்ணிப்போம்.
நன்றி தம்பி.